நான் வந்து ஒரு சூப்பரான சுவையான தக்காளி சாதம் பண்ண போகிறேன். இந்த தக்காளி சாதம் வந்து அஞ்சே நிமிஷம் பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த சாதத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துலாம் வாங்க. நான் ஒரு நாலு தக்காளி எடுத்து நீள வாக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக, கலர் நல்லா ரெட்டிஷாக இருக்கிற தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் தக்காளி சாதம் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வெங்காயம் எடுத்துருக்கேன், நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பூண்டு இஞ்சி எடுத்துட்டுருக்கேன். என்கிட்ட ரசம் மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, பட்டை, ஏலக்காய், கிராம்பு எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சமாக முந்திரி எடுத்துட்டுருக்கேன். முந்திரி போட்டு சேர்த்து நல்லா குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் எண்ணெயும் நெய்யும் காஞ்சிட்டு இப்போ இந்த மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பொரியட்டும். இப்போ இதோட கூட நம்ம வந்து முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்து பொரியட்டும். இப்போ வெங்காயம் வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துருவோம். நீங்கள் வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வா பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்த பிறகு கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா த தக்காளி நல்லா சுட சுட நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு நான் காட்டுறேன். இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து போடணும். நல்லா மஞ்சள் பொடி போட்டோம். போட்ட பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கிடுவோம். ஓகே, இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நான் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கொத்தமல்லி சேர்த்துடுவோம். வெங்காயம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வந்து மூணு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்ட பிறகு அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்தா நல்லா சூப்பராக டே கப்பு அளவுக்கு நான் சாப்பாடு அரிசி எடுத்துட்டுருக்கேன். உங்களுக்கு விளம்பிட்டு நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ ஊறினதை நம்ம வந்து குக்கரில் சேர்த்துருவோம். இப்போ அரிசியை போட்டுறேன். இப்போ நான் அரிசி போட்டுட்டேன். இப்போ நான் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து நான் நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்காக கொஞ்சம் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். தண்ணி இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுருவோம். பாருங்க, உப்புலாம் போட்ட பிறகு நான் லைட்டாக வந்து கொத்தமல்லியும் புதினாவும் மேலாப்பில் சேர்க்குறேன் நான். பாருங்க, குக்கர் மூடி போட்டேன். குக்கர் மூடி போட்டு நம்ம வெயிட் போட்டுருவோம்.
வெயிட் ஒரு நாலு விசில் வரணும். வந்தால் விட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பரான உதிரி உதிரி ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ் போட்டு கொடுத்து விடலாம். இல்லை சண்டேல ஒரு நாள் பண்ணுறேன். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் எல்லாம் லாங் வீடியோ தயவுசெய்து பாருங்கள். பார்த்தா தான் எங்களுக்கு மேலும் மேலும் வீடியோ போகிறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye. மறக்காம தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.